அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழங்குடி மக்கள் பயன்படுத்தி வந்த ஒரு மாந்திரீக முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அதாவது இந்த மாந்திரீக முறையை வந்து பழங்குடி மக்கள்கள் வந்து எதற்காக இந்த மாந்திரீக முறையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, அதாவது புதிதாக திருமணமான தம்பதிகள், அதாவது மணமக்கள் கடைசி வரைக்கும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாந்திரீக முறையை வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா பழங்குடி மக்கள்கள் வந்து பயன்படுத்தி வந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த எதற்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, அதாவது தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனையோ மனைவியவோ இல்லை பிள்ளைங்களையோ இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது வேறு ஒரு நபர் வந்து இந்த வசிய மருந்து, இந்த வசிய மருந்துன்னு சொல்லுவாங்க சரிங்களா, ஈடு மருந்து சரிங்களா, அந்த மாதிரி நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு யாருக்கேனும் கொடுத்து தன் வசப்படுத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த வசிய மருந்தை முறியடிக்கிறதுக்கும் அந்த வசிய மருந்தில் இருந்த அந்த நபரை மீட்டு எடுப்பதற்கும் இந்த மா இந்த மாந்திரீக முறையை என்ன செஞ்சுருக்காங்கன்னா பழங்குடி மக்கள்கள் வந்து பயன்படுத்தி வந்திருக்காங்க சரிங்களா. அவங்க வந்து எந்த ஒரு தப்பான விஷயத்திற்காகவும் இந்த மாந்திரீக முறையை பயன்படுத்தலை. அவங்களுக்குள்ள மக்கள், அவங்க பழங்குடி மக்கள்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் அவங்களுடைய நலனை கருதி இந்த முறை மேலே முழு நம்பிக்கையை வச்சு அவங்க வணங்கக்கூடிய அந்த தெய்வத்து மேலேயுமே முழு நம்பிக்கையை வச்சு இந்த முறையை பண்ணி பலன் பெற்றிருக்காங்க சரிங்களா. இந்த முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான முறை. ஏன்னா இதெல்லாம் பழங்காலத்து பழங்குடி மக்கள் மக்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு ரொம்ப அதிசக்தி வாய்ந்த முறை சரிங்களா. இதெல்லாம் நான் இந்த முறையை வந்து ஓலைச்சுவடியை படிக்கும் போதே ரொம்ப ஒரு விகாரமாக இருந்துச்சு சரிங்களா. ஓலைச்சுவடியை படித்து உங்களுக்கு நான் நோட்டில் எழுதி இன்றைக்கி நான் உங்களுக்கு யூடியூப் சேனலில் கொடுக்குறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து கிடைக்கத்தக்க சரிங்களா. இதெல்லாம் முழு நம்பிக்கையை சார்ந்தது, நம்ம வச்சிருக்கக்கூடிய தெய்வத்து மேலேயும் உள்ள நம்பிக்கை சார்ந்தது சரிங்களா. எந்திர தந்திரங்கள் போட்டு தாயத்துகள் போட்டு வசிய பூஜைகள் செஞ்சு செய்கிறதை விட இது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும் சரிங்களா. இதெல்லாம் நீங்களே செய்கிறது சரிங்களா, தனக்கு தானே செய்யக்கூடிய ஒரு முறை. நீ இதற்காக நீங்கள் போய் மாந்திரிகர்கிட்ட போய் நீங்கள் வசியம் பண்ணணும் இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் உங்கள் குடும்பத்தில் விஷயத்துக்கு மட்டும்தான் நீங்கள் பண்ணணும், வேறு எந்த நபருக்கும் யாருக்கும் பண்ணி கொடுக்கக்கூடாது. உங்களுடைய கணவனுக்கு பண்ணலாம், உங்களுடைய மனை மனைவிக்கு பண்ணலாம், இந்த மாதிரி தான் பண்ண முடியுமே தவிர வேறு எந்த ஒரு சுயநலத்திற்காகவும் இதை பண்ணக்கூடாது. இந்த முறையை தப்பி தவறி கூட சம்மந்தப்பட சம்மந்தமே இல்லாத நபர்கள் மேலே இந்த விஷயத்தை பிரயோகம் பண்ண நினச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கே பெரிய ஆபத்தாக வந்துடும். ஏன்னா இது பழங்குடி மக்கள் வந்து எடுத்து கண்டுபிடிச்சி நம்மளுக்கு ஓலைச்சுவடியில் கொடுத்ததுனால அவங்களுடைய சாபத்துக்கு ஆளாயிரும் சரிங்களா. இது ரொம்ப பவர்ஃபுல்லான முறை சரிங்களா. சரி, இந்த வசிய வேலையை வந்து இந்த பழங்குடி ம மக்கள் வந்து இந்த மாந்திரீக முறையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இந்த முறையை எ எப்படி செய்கிறது அப்படின்னா, இந்த முறையை செய்கிறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா பொந்துத்தேன். சரிங்களா? பொந்துத்தேன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மர பொந்துகள், இந்த மரங்கள், காடுகளில் மரங்களில் வந்து இருக்கும், பெரிய பெரிய மரங்கள், காடுகளுக்குள்ளே அந்த மரங்களில் இருக்கக்கூடிய தேனை தான் பொந்துத்தேன் அப்படிங்கிற சொல்லுவோம். அந்த பொந்துத்தேன் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த பொந்துத்தேனை என்ன செஞ்சுக்குங்கன்னா ஒரு மண் கலையத்தில் சேகரித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? பொந்துத்தேன் கிடைக்காதவங்க சுத்தமான நாட்டுத்தேன் கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா எந்த தேன் கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடியது பொந்துத்தேன். சரிங்களா? அந்த பொந்துத்தேனை ஒரு மண் கலையத்துக்குள்ளே சேகரித்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு வில்வ இலை தெரியுங்களா? அதில் வில்வ இலையை ஒரு மூணு இலையை வந்து நல்லா அலசிட்டு அந்த வில்வ இலையை அந்த கலையை அந்த தேன் மேலே போட்டுருங்க. போட்டுட்டு அந்த பொந்து தேனை கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய பூஜை ரூமில் விடியற்காலையில் இல் விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், சரிங்களா, விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த தேனை உங்களுடைய உலது வள்ளங்கையில் வச்சுக்கிட்டு வள்ளங்கையில் வச்சு உலது வலது கையில் வச்சுக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு முறை உரு கொடுங்க. உரு கொடுத்த பிறகு இந்த தேனை என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய கணவனுக்கோ இல்லை உங்களுடைய மனைவிக்கோ நீங்கள் என்ன செய்யணும்னா சாப்பிட கொடுத்தீங்க அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தொடர்ந்து ஒரு பதினோரு நாட்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? இப்படி பதினோரு நாட்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா உங்கள் மேலே அளவு கடந்த பாசமும் உங்கள் மேலே ஒரு அன்பும், உங்களை விட்டு வேற எந்த பெண்ணையுமே ஆணையுமே யா பார்க்க மாட்டாங்க. நீங்கள் தான் உலகம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வாழ ஆரம்பிப்பாங்க உங்கள்கிட்ட. சரிங்களா? இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சில பேர்கள் வந்து தன்னுடைய கணவனையோ மனைவியோ என்ன செஞ்சுருப்பாங்கன்னா வசிய மருந்து கொடுத்து வசியம் பண்ணிச்சிருப்பாங்க. அந்த வசிய மருந்தை முறியடிக்கணும் அப்படின்னா இந்த தேனை நம்ம அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன செய்ய ஆரம்பிக்கும்னா வயிற்றுப்போக்கு போக ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வயிற்றுப்போக்கு பேதி போக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாவே அவங்க வயிற்றுல வசிய மருந்து ஏதோ இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அந்த வசிய மருந்து இந்த தேனை வந்து ஒரு மூணு நாள் அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னாவே அந்த மூணு நாளில் அந்த வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய மருந்து எல்லாமே முறி முறிஞ்சு வெளியே வர ஆரம்பிச்சிடும். இப்படி வெளிவந்த பிறகு நீங்கள் அடுத்த அடுத்த நாலாவது நாள்ல இருந்து அந்த நபருக்கு வந்து அந்த தேனை ஒரு ஒரு மூணு நாள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன செஞ்சிடும், கிளியர் ஆயிரும். சரிங்களா? அந்த வசிய மருந்து முறிஞ்சு இதாயிரும். சரிங்களா? இந்த ஒரு தேன் மா மாந்திரிக முறையை வச்சே நம்ம என்ன செய்ய முடியும்னா ரெண்டு முறைக்கு பயன்படுத்தலாம். வசியமும் பண்ண முடியும், வசிய மருந்தை முறிக்கவும் முடியும். சரிங்களா? இந்த முறையை வந்து எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். இதற்காக போய் யாருக்கிட்டையும் போய் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த முறையை எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள்.
தன்னுடைய கணவன் மனைவிமார்கள் எல்லாருமே இந்த முறையை பயன்படுத்திக்கிங்க, சரிங்களா? தப்பு கிடையாது, எந்த ஒரு தப்பு கிடையாது. ஏன்னா நம்மளுடைய கணவனை நம்மளுடைய மனைவியை நம்ம கூட இருக்கணுங்கிறது தான் நம்மளுக்கு ஆசை. அதனால் இதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. இது எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தட்சணை என்னென்னா லைக் கொடுக்குறது, சரிங்களா? லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த இதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு குரு தட்சணை எனக்கு, சரிங்களா? அதனால் இதுவே போதும். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவுக்காக நன்றி, வணக்கம்.